Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்ட ஒரு தூதராக இருந்தாலும் ஒவ்வொரு தொழுகையில் எப்படி கேட்பாங்க? அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா, இறைவா நிச்சயமாக நான் என ஏராளமான அநியாயம் பண்ணிட்டேன், வலா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த, உன்னை தவிர பாவத்தை மன்னிக்கிறோம் யாருமே கிடையாது, நீ தான் மன்னிக்கணும், அவ்வளவு பாவம் பண்ணியிருக்கிறேன், அவ்வளவு அநியாயம் பண்ணியிருக்கிறேன்னு Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்களாம். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எப்படி கேட்கறாங்கன்னா நாம எப்படி கேட்கணும்? Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிக்கக்கூடியவராக இருந்தது கிடையாது, அதிகமாக திட்டி பேசுறவங்க கிடையாது, யாரையும் அடிச்சது கிடையாது, அவ்வளவு நல்ல குணம் அடைத்தவராக இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு தூதர் தன்னுடைய மனைவிமார்களை தவிர எந்த பெண்ணையும் தொட்டது கூட கிடையாது, அவ்வளவு கண்ணியமாக வாழ்ந்த தூதர் எப்படி கேட்கிறாங்க? எனக்கு நானே பல அநியாயம் பண்ணிட்டேன், எனவே நீ என்னை மன்னிச்சுன்னு கேட்கிறாங்கன்னா நாம எவ்வளவு பாவ மன்னிப்பு கேட்கணும். அப்ப பாவ மன்னிப்புகளை அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக கேட்டு, குறிப்பாக பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு பல வாய்ப்புகள் நிறைந்து குவிந்திருக்கிற இந்த ரமலான் மாசத்துல நம்ம அதிகமா கேட்கணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட மனித சமுதாயம் அன்றாடம் பாவங்கள் பல செய்யக்கூடியவர்களாக ஒரு பலகீனமான சூழ்நிலையில் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட பாவங்களை தெரிந்தும் தெரியாமலும் பகிரங்கமாகவும் அந்தரங்கமாகவும் நினைத்தும் செயல்படுத்தியும் செஞ்சுட்டு வரோம். அப்போ இந்த மாதிரியான பாவங்களை எல்லாம் செய்வதற்கு துணிந்துவிட்ட நாம் அந்த பாவத்தை செய்துவிட்ட பிறகு அதற்காக வேண்டி மன்னிப்பு தேடி அல்லாஹ்விடத்திலே வரும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் ஒரு நிராசை ஏற்படுகிறது. நம்ம நிறைய தவறு செஞ்சிருக்கிறோம், நிறைய பாவங்கள் செஞ்சிருக்கிறோம், இப்படிப்பட்ட நிலையில் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானா? நம்ம இவ்வளோ பாவங்கள் குவிஞ்சிருக்குதே, மறுமையில் எவ்வளோ பாவியாக எழுப்பப்பட போகிறோம் என்று மனிதன் அப்படியே மனம் உடைந்து போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறதையும் பார்க்குறோம். இப்படி ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும் அவர்கள் இந்த பாவம் சம்பந்தமாக எடுக்கின்ற முடிவுகள் எப்படி போகுதுன்னா, பல நேரங்களில் பாவங்களை செய்த காரணத்தினால் மனம் வெதும்பி போய் சிலர் தற்கொலை பண்ணிடுறாங்க. சிலர் அதற்காக வேண்டி மதகுருமார்களை சந்தித்து என்னுடைய பாவத்துக்கெல்லாம் நீங்கள் பொறுப்பெடுத்துக்குங்கன்னு ஒப்படைச்சிட்டு வந்துடுறாங்க. சிலர் ஒரு ஆத்தங்கரையோ ஒரு குளத்தங்கரையோ இருந்தால் அதில் போய் குளிச்சுட்டு வந்துடுறாங்க. சிலர் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியான தவறுகளை எல்லாம் செய்ததற்கு ஒரு நல்ல தான தர்மங்களை செஞ்சுட்டு நிப்பாட்டிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான காரியங்களை செய்வது நம்முடைய பாவத்தை நிரந்தரமாக நம்மிடமிருந்து அப்புறப்படுத்துவதற்கு நம்மை இரையச்சம் உள்ளவனாகவே வாழ வைப்பதற்கு ஏதுவாக இருக்குமா, அல்லது இதல்லாத வேற வழிமுறைகள் ஏதாவது இருக்குதான்னு நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். அதுதான் நம்ம பாவம் செய்யாமல் இருப்பதற்கான ஒரு கேடயமாக நம்மளை தடுத்து நிறுத்தும். அப்போ நாம் ஒரு தவறு செய்ததற்காக வேண்டி ஒரு கோயில் குளத்துல இருக்கக்கூடிய அந்த குளத்துல ஒருத்தன் போய் குளிக்கிறான்னா அது அவனுடைய பாவத்தை கழுவக்கூடியதாக இருக்கிறது என்று அவன் நினைத்து கொண்டால் இது கழுவவும் செய்யாது, அந்த எண்ணம் அவன்கிட்ட இருந்து மாறவும் செய்யாது. நாளைக்கு என்ன வரும், தப்பு செய்வோம், போய் குளிச்சுட்டு வந்துருவோம்னு நினைச்சிருவான். அதே மாதிரி நம்மளுடைய தவறுகளுக்கெல்லாம் ஒருவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார் அப்படிங்கிற கிறிஸ்துவ நம்பிக்கை பிரகாரம் போய் நான் நிறைய பாவம் பண்ணிட்டேன் அப்படியா, எல்லாம் கர்த்தரை ஏற்றுக்கிட்டாரு போயிட்டு வான்னு சொன்னான்னா அவன் எவ்வளவு தப்பு செஞ்சாலும் அவன் அவரை திருத்தாது. மீண்டும் மீண்டும் தவறு செய்வதற்கு அது ஒரு அச்சுறுத்தலாக இருக்கவும் செய்யாது. அதே மாதிரி இன்னொரு வகை, நம்மள சில பேர் என்ன செய்யறாங்க, சில நல்ல காரியத்தை செய்தால் நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னு நினைச்சிட்டு செய்யறாங்க. நல்ல காரியங்கள் செய்தால் நம்முடைய சின்னஞ்சிறு பாவங்கள்லாம் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் என்பதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதை ஒரு கேடயமாக ஹஜ்ஜுக்கு போயிட்டு வருவாங்க, அதுக்கப்புறம் நிறைய பாவம் பண்ணுவாங்க, அதான் ஹஜ்ஜு செஞ்சுட்டு வந்துட்டோம்ல அப்படிம்பாங்க. ஏன்னா ஹஜ் என்பது பல பாவத்தை அழிச்சிருச்சு, இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறோம், இப்போ செய்யறதுக்கு அடுத்த ஹஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாக சில காரியத்தை செய்யறதையும் பார்க்கிறோம். அப்போ பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் நம்மிடத்தில் இஸ்லாமிய பார்வையில அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பதற்கும் நாம அடுத்தடுத்து பாவங்கள் செய்யாமல் இருப்பதற்கும் என்ன வழிமுறைகள் இருக்குன்னு தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல இந்த தவறுகளை செய்யக்கூடிய நாம இந்த தவறுகளுக்காக வேண்டி வருந்த வேண்டும். அந்த வருத்தத்திலே அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கோர வேண்டும். இந்த மன்னிப்பு கோருகிற சந்தர்ப்பத்தில் நாம தவறு செய்து விட்டோம் என்று இறைவனிடத்திலே ஒத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் ஃபர்ஸ்ட். ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், இந்த சொர்க்கத்துல விரும்பின மாதிரி எல்லாம் சாப்பிடுங்க, ஆனா இந்த மரத்தை மட்டும் நெருங்கிடாதீங்க. அப்படி நெருங்கி ஏதாவது பண்ணிட்டீங்கன்னு சொன்னா ஃபதக்குனா மினல் ஸாலிமீன், அநியாயக்காரர்களா போயிருவீங்கிறான் அல்லாஹ். ஆனா சைத்தானுடைய அந்த ஊசலாட்டத்தின் காரணமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மரத்தை நெருங்கிடுறாங்க, கனியை சாப்பிட்டுறாங்க. அதனால அவர்கள் செய்த தவறுக்கு பிராயச்சித்தமாக பரிகாரமாக என்ன கையாண்டாங்கன்னா, இதற்கு ஒரே வழி, நாம செஞ்ச தவறுக்காக வேண்டி வருந்தி இனிமேல் இந்த தப்பை செய்ய மாட்டோம், இனிமேல் இந்த தவறு செஞ்சிடக்கூடாதுன்னு உணர்ந்து நாம செஞ்ச தவறை ஒத்துக்கொண்டு அல்லாட்ட மன்னிப்பு கேட்டாதான் சரியாகும்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மன்னிப்பும் கேட்கிறாங்க. ரப்பனா தலம்னா அன்ஃபுசனா, இறைவா எங்களுக்கு நாங்களே அநியாயம் பண்ணிட்டோம், நீ தான் எங்களை காப்பாற்றணும்னு மன்னிப்பு கேட்கிறாங்க. அப்ப இந்த மன்னிப்பு கேட்கக்கூடிய முறையில கூட நம்ம அல்லாஹ்வுடைய மன்னிப்பை விட்டு நிராசை, அல்லாஹ் எங்க மன்னிக்க போறான், நம்ம அவ்வளவு பண்ணிட்டோமே என்று நிராசை அடையாமல் இருப்பதற்கு ஒரு வழி நம்ம தவறுகளை ஒத்துக்கொண்டு மன்னிப்பு கேட்பது. இன்னும் அடுத்தடுத்து நம்மளை தவறு செய்ய விடாமல் இருப்பதற்கு தடுக்கிறக்குரிய வழியும் இதுதான். ஏன்னா இந்த மாதிரி நம்ம இறைவன்ட்ட வருந்தி மன்னிப்பு தேடும் பொழுதும் கூட நம்முடைய பாவங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். முதல்ல செஞ்ச தவறுக்காக வேண்டி ஒரு மன்னிப்பு கேட்கிறோம்னு வைங்க, அடுத்து ஒரு தவறு செய்வோம், அதற்கு ஒரு மன்னிப்பு கேட்கும் பொழுது இந்த முதல்ல செய்த தவறுக்கும் அடுத்து செய்த தவறுக்கும் ஒரு வித்தியாசம் நிறைய நமக்கு தெரியும். முதல்ல அசால்ட்டா செஞ்சுட்டு போயிடுவோம், அடுத்து அந்த தவறு செய்யும் பொழுது இது தவறாச்சே, இது செஞ்சோம்னா பாவமாச்சே, இது குற்றமாச்சே, அல்லாஹ் தண்டிப்பானாச்சே, கொஞ்சம் பயந்து செஞ்சிருவோம். அதுக்கடுத்து அந்த தவறு செய்யும் பொழுது இது செய்யவே கூடாதுங்கிற நிலையில வருந்தி தவறு செஞ்சிருவோம். அதுக்கடுத்து செய்வோமா, குறைஞ்சிரும் தவறு நம்மள்ட்ட இருந்து.
அதற்கு தான் அல்லாஹு தாலா இந்த மன்னிப்பை நமக்கு ஒரு அம்சமா கொடுத்துருக்கிறான். அதே மாதிரி இன்னொரு வகையில இந்த மன்னிப்பை நம்ம எப்படி கேட்கணும்னு கேட்டா, இனிமேல் இந்த தவறை நான் செய்ய மாட்டேங்கிற ஒரு நிலையை எடுத்துக்கொண்டு கேட்க வேண்டும். அல்லாஹ் அதைத்தான் குர்ஆன்ல சொல்றான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாயிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும், அவர்கள் ஏதாவது ஒரு அசிங்கமான ஒரு காரியத்தை செய்வார்களே ஆனால், அல்லது தங்களுக்கு தாங்களே ஏதாவது அநியாயம் பண்ணிக்கிட்டார்களே ஆனால், தக்கருல்லா, உடனே அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து வஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், தாங்கள் செய்த பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ்ட்ட மன்னிப்பு தேடுவார்கள். வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர பாவத்தை யார் மன்னிக்க முடியும், அவன் தானே மன்னிப்பான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, வலம் யுசிர்ரு அலாமா ஃபஅலு வஹும் யஅலமூன், மீண்டும் அவர்கள் செய்த பாவத்தின் பக்கம் செய்ய மாட்டார்கள், திரும்ப மாட்டார்கள், ஏற்கனவே செஞ்ச பாவத்தை மீண்டும் பண்ண மாட்டாங்கிற அல்லாஹ். அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல ஏற்கனவே நான் செய்த பாவத்தை இனிமேல் செய்ய மாட்டேங்கிற ஒரு முடிவோடு நம்ம மன்னிப்பு தேடணும். அப்படி மன்னிப்பு தேடின பிறகு நம்ம மனிதங்கிற அடிப்படையில் செய்வோம். செய்யற நேரத்துக்கு என்ன வித்தியாசம் பார்க்கணும். நாம நேத்து மன்னிப்பு கேட்டோம், இன்னைக்கு அந்த தப்பை செஞ்சுட்டோமே, அப்புறம் என்ன மன்னிப்பு கேட்டு என்ன மன்னிப்பு கிடைக்க போகுதுன்னு போயிடக்கூடாது. ஏற்கனவே செய்த தப்புக்கும் இப்ப செய்யற தப்புக்கும் ஒரு வித்தியாசம் நமக்கே தெரியும். நம்மள்ட்ட ஏதோ ஒரு பயிற்சி ஆயிருப்போம். நம்மளே ஒருத்தன் பீடி குடிக்கிறான், ஒரு நாளைக்கு 20 பீடி குடிச்சிருக்கிறான், அது தப்புன்னு உணர்த்தப்படுது, அது பாவம்னு உணர்றான், அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்கறான், அதற்கப்புறம் பீடி குடிக்கிறான்னு வைங்க, இந்த 20 பீடி குடித்ததனுடைய அந்த உணர்வுல அப்படி குடிக்க மாட்டான், அது ஒரு 10 குறைஞ்சு போயிடும். அல்லது அது குடிப்பதுடைய குற்ற உணர்வோடு ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருப்பான். அதற்கடுத்து மன்னிப்பு கேட்கறான்னு வைங்க, அது 5 குறையும், அதற்கப்புறம் மன்னிப்பு கேட்டால் இன்னும் குறையும். இப்படி பாவத்திலிருந்து நம்மை கழுவுவதற்கும் நம்மளை இனிமேல் பாவம் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளாமல் இருப்பதற்கும் இந்த பாவ மன்னிப்பு என்பது நமக்கு ஒரு கேடயமா அமையுது. அதனால தான் அல்லாஹ் என்ன பண்றான்னா, மனிதன் பலகீனமான நிலையில படைக்கப்பட்டிருக்கிறான். இரவும் பகலும் பாவம் செய்யக்கூடிய நிலையில படைக்கப்பட்டதை கருதி அல்லாஹ் என்ன பண்றான், அவனுடைய பாவங்களை பல வகையா பிரிச்சுட்டு எல்லா பாவத்தையும் மன்னிச்சுட்டு, இவன் வேண்டும் என்று செய்யற பாவம் இருக்க பாருங்க, குற்றம்னு உணர்ந்து செய்யற பாவம், அதுக்கு மட்டும் தண்டிப்பேன், அதுக்கு நீ மன்னிப்பு கேட்டுருந்து அதுக்கும் அல்லாஹ் தஆலா நமக்கு அருள் புரியுறான். அல்லாஹ் இந்த மனிதர்கள் மீது எந்த அளவிற்கு கருணை புரியக்கூடியவனா இருக்கிறான்னா, ஒரு தாய் தன்னுடைய குழந்தை மீது காட்டக்கூடிய பாசம் இருக்குதுல்ல, அன்பு இருக்குதுல்ல, இது வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கக்கூடிய 100 மடங்கு அன்பு பாசத்தினுடைய ஒரு சொற்பம் தான் அது, ஒரே ஒரு பகுதி. இந்த ஒரு பகுதி அல்லாஹ் தஆலா அப்படி உலகத்துல இறக்கிட்டு 99 மடங்கு கையில வச்சுக்கிட்டான். 100 பங்குல 99 பங்கை கையிலையும் ஒரு பங்கை மனிதர்களுக்கு விட்டுருக்கிறான், கால்நடைகளுக்கு விட்டுருக்கிறான். இந்த மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஒரு பங்கு தான் ஒரு தாய் தன் குழந்தைகிட்ட காட்டுற பாசம். அதே மாதிரி ஒரு கால்நடை தன்னுடைய குட்டிகள்கிட்ட காட்டுற பாசம். யாராவது நெருங்கி விட்டால் அதை எட்டி மிதிக்க வருது பாருங்க, முட்டை வருது பாருங்க, அதெல்லாம் அந்த பாசத்துல அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய கருணையிலையும் பாசத்திலையும் இருக்கின்ற 100 பங்குல ஒரு பங்கு தான் இது. ஒரு பங்கே இப்படி இருந்துச்சுன்னா 100 பங்கு எப்படி இருக்கும்? அப்ப அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா மனிதர்கள் மீது கருணை செலுத்தக்கூடியவனா இருக்கிறான். அப்ப மனிதர்கள் மீது கருணை செலுத்தக்கூடிய காரணத்தினால பல வகையான பாவங்களை பிரிச்சு எல்லா வகையும் மன்னிச்சு விடுறான். எப்படி மன்னிச்சு விடுறாங்கிறதுக்கு ஒரு சம்பவத்தை கூட நம்ம தெரிந்து கொண்டால் நல்லா இருக்கும்.
திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயத்துல சூரத்துல் பக்ராவுடைய கடைசி இரண்டு வசனங்கள், நம்ம அன்றாடம் இரவு நேரத்துல ஓதி படுக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கிற வலியுறுத்தப்பட்டிருக்கிற இரண்டு வசனங்கள். ஒன்று அந்த திருக்குரானுடைய 285, 286 அந்த ரெண்டு வசனங்கள். அதற்கு முன்னாடி ஒரு வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, லில்லாஹி மாஃபி சமாவாத்தி வமாஃபில் அருள், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானதாகும். இன் துபுது மாஃபி அன்ஃபுசிக்கும் அவு துஹ்ஃபூஹு யுஹாசிபுக்கும் பிஹில்லா. நீங்கள் உங்கள் உள்ளத்தில் சில பாவங்களை வந்து நீங்க உள்ளத்தில் உள்ளதை நினைச்சதை வெளிப்படுத்தி செஞ்சாலும் அல்லாஹ் அதை விசாரிப்பான். வெளிப்படுத்தாம மனசுலயே வச்சுக்கிட்டாலும் அதை விசாரிப்பான். சில தவறான காரியங்களை எண்ணமாக வைத்துக்கொண்டு அதை செஞ்சாலும் விசாரிப்பான். செய்யாம நினைச்சீங்களே, நினைச்சதுக்கும் சேர்த்து விசாரிப்பான். விசாரிச்சு ஃபயக்ஃபிர் லிமன் யஷாஉ, தான் நாடியவர்களை மன்னிப்பான். வயுஅஸிபு மன் யஷாஉ, தான் நாடியவர்களை தண்டிப்பான். வல்லாஹு அலா குல்லி ஷையின் கதீர், அல்லாஹ் எல்லா பொருட்கள் மீதும் ஆற்றல் உள்ளவனா இருக்கிறாங்கிற வசனம் இறக்கப்படுது. இறங்கின உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிச்சிடுறாங்க, இந்த பாருங்கப்பா, நீங்க ஒரு காரியத்தை வெளிப்படுத்தி செஞ்சாலும் அல்லாஹ் தண்டிப்பான், அல்லாஹ் அதை விசாரிப்பான். வெளிப்படுத்தாம மனசுல நினைச்சா கூட அல்லாஹ் விசாரிச்சிருவான் அப்படின்னு கேட்டு கட்டுப்பட்டு செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது சாதாரண விஷயமா? ஒரு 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 விஷயத்துல தப்பான முறையில பாக்குறோம், பார்த்ததற்காக வேண்டி தண்டனைனா ஓகே, பார்க்கணும்னு நினைச்சோம், நினைச்சதுக்கும் தண்டனையா? நினைக்கிறது என்பது நம்மளை சக்திக்கு மீறி வரும். ஒரு கல்லால பணம் நிறைய பார்த்துட்டோம், ஒரு பெரிய பணக்காரனையும் பார்க்கிறோம், அவன் அசத்திய வழியில தான் சம்பாரிச்சு பெரிய ஆள் ஆயிருக்கிறான், அந்த மாதிரி நம்மளும் சம்பாதிச்சா என்ன அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இருந்தாலும் அது பாவம் அப்படின்னு ஒதுங்கிறோம். நினைச்சோம்ல, நினைச்சதுக்கும் தண்டனை இருக்குன்னா என்னது? அது கொடுமையா இல்லை, நமக்கு தெரியும். என்னடா இது ஒரு தப்பா நினைச்சிருக்கிறோம், நினைச்சதற்காகலாம் குற்றம் பிடிக்கப்படுவோம்னா அது இப்படி வாழ முடியுமா நம்மளால? வெளிப்படையா செஞ்சுட்டா குற்றம்னா ஓகே, அதை பேசுனா குற்றம்னா ஓகே, அதை பார்த்தா குற்றம்னா ஓகே, அதை பற்றி கேள்விப்பட்டதுனால குற்றம், அதுக்காக தண்டனைனா பரவாயில்ல. இதை நினைச்சதுக்காக வேண்டிய குற்றம்னா நினைக்காம எப்படி இருக்க முடியும்? மனுஷனை நினைக்கத்தானே வேணும், நினைக்கத்தானே செய்வோம். அது பலகீனமாச்சே. நான் யாரையும் தப்பா நினைச்சதில்ல, உலகத்துல எதையும் தப்பா நினைச்சதில்ல அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படி கிடையாது. எல்லாருடைய நப்சுலையும் தவறான எண்ணங்கள் வரும், செஞ்சாதான் குற்றம். செய்யறதுக்கு முன்னாடி நினைச்சதுக்கெல்லாம் குற்றம் என்றால் அப்படின்னு அல்லாஹ் இறக்கி வச்சுட்டான். நினைச்சாலும் குற்றம் தான், அதுக்கு நான் விரும்பினா மன்னிப்பேன், இல்லாட்டி தண்டிக்கவும் செய்வேன்னு சொன்ன உடனே சஹாபாக்களுக்கு பயங்கரமான கஷ்டமாயிருச்சு. அல்லாஹ்வின் தூதரே, அது எப்படி நாங்க நினைச்சதுக்கெல்லாம் குற்றம் கிடைக்கும்னு சொன்னா, நான் ஒரு தவறான விஷயத்தை மனசுல நினைச்சிருக்கேன், ஆனா செய்யல, செய்யாம இருந்தாலும் நினைச்சேங்கிறனால குற்றம் அல்லாஹ் பிடிப்பாங்கிறது வந்து அது முடியலையே அப்படிங்கும் போது நபிஸ்லாம் சொல்றாங்க, தோழர்களே, உங்களுக்கு முன்னால் வேதக்காரர்கள் பனு இஸ்ரவேலர்களை சார்ந்த யூத கிறித்தவர்கள் இது மாதிரியான இறைவனுடைய கட்டளைகள்லாம் வரும் பொழுது சமேனா, அந்த இறை கட்டளைகளை நாங்கள் கேட்டுக்கொண்டோம், வ அசைனா, அதை நிராகரித்து விட்டோம்னு மறுத்து போனார்கள். நீங்கள் அப்படி மறுத்து போலான்னு விரும்புறீங்களா? அல்லாஹ் சொல்லிட்டா கேட்க வேண்டியதானே. அல்லாஹ் தஆலா நம்ம மீது கருணை உள்ளவனா இருக்கிறான், அல்லாஹ் நல்ல வழிகாட்டுவான். வசனம் இறக்கப்பட்டுச்சுன்னா கட்டுப்பட்டு தான் ஆகணும். அதனால நீங்க என்ன சொல்லணும்? சமயனா அத்தானான்னு சொல்லிட்டு போங்க, அல்லாஹ் நமக்கு நல்ல வழி காட்டுவான். ஏன்னா ரசூலுல்லாவுக்கு அதானே கஷ்டம், இருந்தாலும் அல்லாஹ் இறக்கிட்டானே கட்டுப்பட்டு தானே ஆகணும். அல்லாஹ் முடிஞ்சு போச்சு, அல்லாஹ் எல்லா பொருட்களும் மீது ஆற்றல் உள்ளவனா இருக்கிறான். அதனால வசனம் வந்துருச்சு, வசனத்துல இந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்லிட்டான், கட்டுப்பட்டு தான் ஆகணும். அதனால இதை செவியேற்றோம் கட்டுப்படணும்னு சொல்லிட்டு போங்க அப்படின்னு ஒண்ணு சஹாபாக்கள் செவியேற்றோம் கட்டுப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதற்கப்புறம் தான் அல்லாஹ் இப்படி பார்க்கறான், இந்த வசனத்தை இறக்கணும்னு இவன் என்ன பண்ணுவான், இவன் உள்ளத்துல எப்படி இருக்குது நிலைமை, இருந்தாலும் கட்டுப்படுறான். இப்ப அல்லாஹ் எப்படிப்பட்ட கருணை உள்ளவன் நிரூபிக்கணும்ல, அதை நிரூபிக்கிறதுக்கு இன்னொரு ஆயத்தை இறக்குறான். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி, இந்த இறைவனிடமிருந்து எது இறக்கப்பட்டதோ அதை இந்த தூதர் நம்புகிறார். வல் மூமினூன குல்லுன் ஆமன பில்லாஹி, மூமின்கள் அத்தனை பேரும் நம்புகிறார்கள். எல்லாருக்கும் சர்டிபிகேட் கொடுத்துட்டான், ஏத்துக்கிட்டாங்களா அவங்க எல்லாம்? அத்தனை பேரும் நம்புகிறார்கள். வ மலாயிக்கத்திஹி, அவனுடைய வானவர்களை நம்புகிறார்கள். வ குத்துபிஹி, அவனுடைய வேதங்களை நம்புகிறார்கள். வ ருசுலிஹி, அவனுடைய தூதர்களை நம்புகிறார்கள். லானு ஃபர்ரிகு பைன அஹதிமி ருசுலிஹி, அவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, நம்பி எந்த நபிமார்களுடைய விஷயத்திலையும் நாங்க கருத்து வேறுபாடு கொள்ள மாட்டோம், ஏற்றல் தாழ்வு காண மாட்டோம் என்றும் சொல்கிறார்கள். அப்படி சொல்லிட்டு குஃப்ரானக்க ரப்பனா வ இலைக்கல் மசீர், இறைவா நீ எங்களை மன்னிச்சிரு இறைவா, உன் பக்கம் தான் நாங்க திரும்பி வர வேண்டி இருக்கிறது, மீளுதல் இருக்கிறதுன்னு சொல்லி என்கிட்ட பிரார்த்தனை செய்வார்கள். அப்படின்னு சஹாபாக்கள் செஞ்சாங்க. சரி, எல்லாம் நம்பிக்கிட்டோம், உள்ளத்துல நினைச்சாலும் அது குற்றம் இருக்குதான் போகுது, அதுக்கு நீ தண்டிக்க தான் போற, வெளியே அதை செஞ்சாலும் தண்டிப்ப, விரும்பினா நீ மன்னிப்ப, இறைவா எங்களை மன்னிச்சிரு, இப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, எங்களையும் தாண்டி தான் உள்ளத்துல ஏதோ நினைக்க வருது, அதுக்கு நாங்க பொறுப்பாளி இல்லை, நாங்க நினைச்சதுக்கெல்லாம் நீ தண்டிப்பேன்னு சொன்னா எங்களை நீ மன்னிச்சிரு இறைவா, எங்களால அதை கட்டுப்படுத்த இயலாது, அப்படியே நீ தண்டிப்ப என்று வந்தால் எங்களை மன்னிச்சு, உன்கிட்ட தான் இறைவா நாங்க மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் என்ன பண்றாங்கன்னா, தன்னால் இயலாத ஒரு விஷயம் தனக்கு சுமத்தப்பட்டாலும் பரவாயில்ல, நீ தான் இறைவா எங்களை மன்னிக்கணும், அப்ப கூட நான் குற்றவாளி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் மறுமையில நரகவாசி ஆயிடக்கூடாதுங்கிறது பயந்து இதை கேட்டாங்க. அல்லாஹ் அந்த வசனத்தை அப்படி இறக்கி வச்சுட்டு அதற்கப்புறம் தன்னுடைய கருணையை காட்டுறான், பாவங்களை பல வகைப்படுத்துறான். லாயு கல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உசாஹா, எந்த ஒரு ஆத்மாவுக்கும் சக்திக்கு மீறி நாம கஷ்டம் கொடுக்கறது கிடையாது. கஷ்டம்னா என்ன? வறுமை, பஞ்சம், அது இல்ல. சட்ட திட்டங்கள், மார்க்கத்தினுடைய சட்டங்களை பின்பற்றுகிற முறைகள்ல அவன் செய்கிற தவறுகள்ல எதற்காக குற்றம் பிடிக்கப்படும், எதற்காக குற்றம் பிடிக்கப்படாது, அதுல எது அவன் சக்திக்கு உட்பட்டது, எது நிர்பந்தத்திற்கு உட்பட்டதுன்னெல்லாம் பார்த்து தான் அல்லாஹ் தஆலா அவர்கள் விசாரிப்பான். அப்ப அல்லாஹ் என்ன இருக்கிறான்னா, உன்னுடைய சக்திக்கு உட்பட்ட விஷயத்தை தான் அல்லாஹ் விசாரிப்பானே தவிர சக்திக்கு உட்படாத விஷயத்தை வந்து நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு முதல் அனுமதி கொடுக்குறான். நீங்க மனசுல நினைச்சதுக்கெல்லாம் குற்றம் கிடையாது, நினைச்சதுக்கெல்லாம் தப்பு கிடையாது, அதை வெளிப்படுத்தினாதான் தப்பு. நினைச்சதுக்கு தப்பு கிடையாது நல்லா முதல் விஷயத்தை நமக்கு அறிவிச்சிட்டான். ஏன்னா மனிதனுடைய பலகீனத்தை கருதி அல்லாஹ் என்ன பண்ணா தன்னுடைய கருணையை காட்டுறான். இப்படி எல்லாம் நம்ம ஓவரா பிடிச்சோம்னா ஒரு பையன் மிஞ்ச மாட்டான். இருந்தாலும் அல்லாஹ் என்ன கருணையை கொடுத்து, இந்தா நீ மனசுல நினைச்செல்லாம் இருக்கு பாரு, நிறைய விஷயங்கள் நினைச்சிருப்ப, அதை செய்யாம இருந்திருப்ப, நினைச்சதையெல்லாம் நான் விசாரிக்கவும் மாட்டேன், தண்டிக்கவும் மாட்டேன், ஒண்ணும் கிடையாது, உனக்கு மன்னிப்பு. அதற்கடுத்து இதை நீ வெளிப்படுத்தி செய்வ. வெளிப்படுத்தி செய்யும் போதும் கூட மனிதர்கள் அதை மூன்று வகையா செஞ்சிருவாங்க. ஒரு வகை மறதியில செஞ்சிருவாங்க, இது மார்க்கத்துல தப்புன்னு தெரியாது, அல்லது சட்டம் தெரியாது, அல்லது தெரிஞ்சே மறந்து செஞ்சிருவாங்க. மறதியில ஒரு தவறு செய்யறது ஒண்ணு இருக்குது. வெளிப்படுத்தி செஞ்சா பல வகை இருக்குல்ல. ஒண்ணும் மறதியில செய்யற தவறு இருக்கும், இன்னொன்னு நிர்பந்தத்துல செய்யற தவறு இருக்கும், இன்னொன்னு தவறுதலாக எதர்ச்சியாக செய்யற தவறு இருக்கும், இன்னொன்னு வேண்டும் என்று செய்யற தவறு இருக்கும். அப்ப நிர்பந்தத்துல செய்யற தவறு அல்லாஹ் தஆலா மன்னிச்சிருவான், சக்திக்கு உட்பட்டு தான் சோதிப்பான்னு வந்துருச்சு. நிர்பந்தத்துல ஏதாவது தவறு செய்யக்கூடிய இது வந்துருச்சுன்னா அல்லாஹ் மன்னிக்கிறான், அது தனி. மறதியாக செஞ்சிட்டோம்னா, தவறுதலா செஞ்சிட்டோம்னா அதற்கு அல்லாஹ் சொல்லித்தரான், நீங்க என்கிட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க. எப்படி கேட்கணும் தெரியுமா? அதையெல்லாம் மன்னிப்பு வாங்கணும்ல. நீங்க தவறுதலா செஞ்சதுக்கு மறதியில செஞ்சதுக்கெல்லாம் என்கிட்ட மன்னிப்பு போய் கேட்டுருங்க. எப்படி கேட்கணும்னா, ரப்பனா லா து ஆஹித்னா இன் நசீனா, இறைவா நாங்கள் மறதியாக ஏதாவது ஒரு காரியத்தை செய்து விட்டால் அதற்கு குற்றம் பிடிச்சிடாத. வலா அக்தகுனா இன் நசீனா அவ் அக்தகுனா, நாங்கள் தவறுதலாக எதர்ச்சியாக ஒரு பாவத்தை செஞ்சா அதுக்கும் குற்றம் பிடிச்சிடாதேன்ட்டு நீங்க என்கிட்ட கேளுங்க, அதை மன்னிச்சு விட்டுறேங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் என்ன செய்யறான்னா, இவன் மனிதனால முடியாது, மறதியில செஞ்சதுக்கும் பிடிக்கலங்கிறனால மறதியில செஞ்சதுக்கும் என்கிட்ட மன்னிப்பு கேளு, அதுக்கு குற்றம் பிடிக்காத என்கிட்ட கேளுன்னு சொல்லித்தரான். ரப்பனா லா து ஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தகுனா, மறதியின் மூலமாக மறதியால் நாங்க செஞ்ச தவறை நீங்க குற்றம் பிடிச்சிடாத இறைவா. அவ் அக்தகுனா, நாங்க தவறுதலா எதர்ச்சியா செஞ்சிருப்போம்ல, ஒரு கையில ஒரு கண்ணாடி பாத்திரம் இருக்குது, இப்படி கை தவறி விழுந்தா தவறு, போட்டு உடைச்சா தப்பு, இதான வித்தியாசம். நாம எதர்ச்சியாக செஞ்சால் தவறு, தெரிஞ்சு செஞ்சால் அது தப்பு, அது பாவம். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, மறதியில செஞ்ச தவறையும் குற்றம் பிடிச்சிடாத, எதர்ச்சியாக வந்த தவறையும் குற்றம் பிடிச்சிடாத அப்படின்னு என்கிட்ட கேளுங்க. அப்படி கேட்டதோடு ரப்பனா வலா து ஹம்மில்னா வல ரப்பனா லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்துஹு அலல்லதீன மின் கப்லினா, இறைவா எங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு நீ சுமத்தினிய சில சட்டங்கள் கஷ்டங்கள் அது மாதிரி எங்களுக்கு சுமையை சுமத்தாத. ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாக்கத்லனா பிஹி, எங்களுக்கு சக்தி இல்லாத ஒன்றை எங்கள் மீது சுமத்தி விடாதே அப்படின்னு சொல்லி என்கிட்ட பாவ மன்னிப்பு தேடுங்க. வாஃபு அண்ணா, இறைவா எங்களை நீ பிழை பொறுக்க செஞ்சு விடு இறைவா. இதுக்கப்புறம் கேட்கிற பாவ மன்னிப்புலாம் தெரிஞ்சு செய்யற பாவத்திற்கான மன்னிப்பு. அல்லாஹ் மூணு வகையா பிரிச்சு, நீ மனசுல நினைச்ச பாவத்தை மன்னிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீ மறதியில செஞ்ச பாவத்தை என்கிட்ட கேளு மன்னிக்கிறேன், அதே மாதிரி நீ தவறுதலா செஞ்ச பாவத்தை என்கிட்ட கேட்டு நான் மன்னிச்சுட்டுறேன். அது போக நீ வேண்டுமென்றே செஞ்சிருப்பிய பாவம், அதற்கு எப்படி கேட்கணும்? வாஃபு அண்ணா, இறைவா என்னுடைய பாவங்களை எல்லாம் பொறுத்து கொள்வாயாக.
வக்ஃபிர் லனா, எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சிரு இறைவா. வர்ஹம்னா, இப்ப மன்னிச்சிட்டீல, எங்கள் மீது உள்ள கோப பார்வையெல்லாம் இப்ப கிடையாது இல்ல. மன்னிக்கிறதுக்கு முன்னாடி என் மீது பல குற்றத்திற்காக என் மீது கோப பார்வை இருக்கும், இறைவனுடைய கோப பார்வை. இப்ப மன்னிப்பு கேட்டிருக்கிறோம்ல, இதுக்கப்புறம் எங்கள் மீது வர்ஹம்னா அருள் புரி இறைவா, கருணை காட்டி இறைவா, அன்பு காட்டி இறைவா. ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு உதவி செய் இறைவான்னு சொல்லி அல்லாஹு தஆலா அந்த சூறாவுல ஒரு பிரார்த்தனையை சொல்லி கொடுத்திருக்கிறான். இதுதான் சஹாபாக்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்துது. பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் மனசுல நினைச்சதுக்கெல்லாம் குற்றம் பிடிப்போம்னு சொல்லி அல்லாஹ் நம்மளை சோதிச்சுட்டான், இருந்தாலும் நம்ம கட்டுப்பட்டுட்டோம், மன்னிப்போம், அல்லாட்ட கெஞ்சினோம், அல்லாஹ் தஆலா மனசுல நினைச்சதுக்கெல்லாம் குற்றம் இல்லைங்கிற ஒரு சலுகை கொடுத்தான். தவறுதலா செஞ்சது கூட மன்னிப்பு தரேன்னு சலுகை கொடுத்துருக்கிறான். மறதியில செஞ்சாலும் கூட மன்னிப்பு தரேன்னு சலுகை கொடுத்துட்டான். இந்த வேண்டுமென்றே செஞ்ச பாவத்துக்கு நம்ம மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் கண்டிப்பா தருவான் அப்படிங்கிற ஒரு வகையும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்து அடியார்கள் மீது மிகுந்த கருணை உள்ளவனா அல்லாஹ் இருக்கிறான். இதை நாம கவனத்தில் கொண்டு அன்றாட நம்ம பாவ மன்னிப்புகளை கேட்கணும், அல்லாட்ட வருந்தணும், இனிமேல் இந்த தவறை செய்ய மாட்டேன்னு முடிவெடுத்துக் கொண்டு அல்லாட்ட கேட்கணும். இந்த தவறு செய்து உண்மைதான், நான் தான் செஞ்சேன், வேண்டுமென்றே செஞ்சேன்ட்டு அதை ஒத்துக்கொண்டே கேட்கணும். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்ட ஒரு தூதராக இருந்தாலும் ஒவ்வொரு தொழுகையில் எப்படி கேட்பாங்க? அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா, இறைவா நிச்சயமாக நான் என ஏராளமான அநியாயம் பண்ணிட்டேன், வலா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த, உன்னை தவிர பாவத்தை மன்னிக்கிறவன் யாருமே கிடையாது, நீ தான் மன்னிக்கணும், அவ்வளவு பாவம் பண்ணியிருக்கிறேன், அவ்வளவு அநியாயம் பண்ணியிருக்கிறேன்னு Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்களாம். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எப்படி கேட்கறாங்கன்னா நாம எப்படி கேட்கணும்? Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிக்கக்கூடியவராக இருந்தது கிடையாது, அதிகமாக திட்டி பேசுறவங்க கிடையாது, யாரையும் அடிச்சது கிடையாது, அவ்வளவு நல்ல குணம் அடைத்தவராக இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு தூதர் தன்னுடைய மனைவிமார்களை தவிர எந்த பெண்ணையும் தொட்டது கூட கிடையாது, அவ்வளவு கண்ணியமாக வாழ்ந்த தூதர் எப்படி கேட்கிறாங்க? எனக்கு நானே பல அநியாயம் பண்ணிட்டேன், எனவே நீ என்னை மன்னிச்சுன்னு கேட்கிறாங்கன்னா நாம எவ்வளவு பாவ மன்னிப்பு கேட்கணும். அப்ப பாவ மன்னிப்புகளை அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக கேட்டு, குறிப்பாக பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு பல வாய்ப்புகள் நிறைந்து குவிந்திருக்கிற இந்த ரமலான் மாசத்துல நம்ம அதிகமா கேட்கணும். இது போக அல்லாஹ் இந்த அடியார்கள் மீது எந்த அளவிற்கு கருணையாளனா இருக்கிறான்னா, இவனுடைய பாவங்களை வந்து இவன் கேட்டு மன்னிப்பு பெறுகின்ற ஒரு வழியை கொடுத்துட்டான். அதுல நம்ம பெரிய பெரிய பாவங்கள்லாம் செஞ்சிருக்கிறோம்னா மன்னிப்பு கேட்டாதான் கிடைக்குங்க, கேட்டுதான் மன்னிப்பு பெற முடியும். இதுபோக நம்முடைய சின்னஞ்சிறு பாவங்கள் அன்றாடம் செய்கின்ற பல பாவங்களுக்கு அல்லாஹு தஆலா நம்முடைய நற்செயல்கள் மூலமாக எல்லாம் பாவத்தை மன்னிக்கிறான். எப்படியெல்லாம் மன்னிக்கிறான்? சின்னஞ்சிறு நல்ல காரியத்திற்கெல்லாம் தன்னுடைய பாவத்தை மன்னிச்சிடறான். நாம கொடுக்கின்ற சதக்கா தான தர்மங்கள் மூலமாக நம்முடைய சின்னஞ்சிறு பாவங்கள்லாம், ஏன்னா பெரிய பாவங்கள் உணர்ந்து நம்ம செய்கின்ற பாவங்கள் நிறைய இருக்கும், சின்னஞ்சிறு பாவங்கள் அது ஏராளமா குவிஞ்சு கிடக்கும். அதெல்லாம் நம்ம கேட்டதோட அப்படி மன்னிக்கப்படாது, அதற்குன்னு பல நல்ல காரியமும் செய்தாக வேண்டும். அப்ப சின்னஞ்சிறு நல்ல காரியங்கள்லாம் செய்யும் பொழுது அந்த சின்னஞ்சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுது. அப்ப Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடியார்களுடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா அவர்கள் செய்கிற நற்காரியங்கள் மூலமா எப்படி மன்னிக்கிறோம்னு சொல்லும் பொழுது, மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, யார் ரமலான் மாசத்துல நன்மை, அதாவது ஈமானுடனும் நம்பிக்கையுடனும் நன்மை எதிர்பார்த்தவர்களாக நோன்பு வைக்கிறார்களோ அவங்களுடைய முந்தி சென்ற பாவமெல்லாம் மன்னிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு நோன்பு வச்சதுக்கு ஒரு மன்னிப்பா அல்லாஹ் சின்னஞ்சிறு பாவங்களை நமக்கு மன்னிச்சு நம்மளை கழுவுறான், நம்மளை சரி செய்யறான், சுத்தப்படுத்துறான். இன்னொரு வகையில் எப்படி சுத்தப்படுத்துறான்? மண் காம ரமலான ஈமானும் வஹ்திசாபன், யார் ரமலானில் இரவிலே நின்று வணங்குகிறார்களோ, எப்படி இறை நம்பிக்கையோடும் அந்த நன்மை எதிர்பார்த்து வணங்குறாங்களோ அதனால் முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுது. அப்படி பாவத்தை எல்லாம் மன்னிக்கிறான். இன்னொரு வகையில் எப்படி மன்னிக்கிறான்? மன் காம ஃபி லைலத்தில் கதிர், இந்த 1000 மாதங்களை விட சிறப்புமிக்க ஒரு இரவை எதிர்பார்த்து இந்த 21, 23, 25, 27, 23 இந்த ஒற்றைப்படை இரவுகளை உட்காரமே எதிர்பார்த்து உட்கார்ந்து அந்த நேரத்துல யார் தொழுகிறாங்களோ அவங்களுடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுது. இப்படி அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான். அது மட்டும் இல்லாம நம்ம தொழுகை, ஃபர்லான தொழுகை இகாமத் சொல்வதற்கு முன்பாக ஒழு செய்துட்டு பள்ளியில வந்து ரெண்டு ரக்கா தொழுது உட்கார்ந்துன்னு வைங்க, இந்த உட்கார்ந்ததுக்காக வேண்டி மலக்குமார்கள் மூலமா வச்சு இறைவா இவரை மன்னிச்சிரு, இறைவா இவரை மன்னிச்சிருன்னு நமக்காக மலக்குமார்களை வச்சு பாவ மன்னிப்பு தேட வைக்கிறான் அல்லாஹ். நமக்காக வேண்டி அவங்க நமக்கு மன்னிப்பு கேட்பாங்க, அதன் மூலம் சில பாவத்தை கழுவுறான் இறைவன். அதே மாதிரி மலக்குமார்கள் அல்லாட்ட வந்து சுபுவுடைய நேரத்திலையும் அசருடைய நேரத்திலையும் போவாங்களாம். அந்த போகக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அவர்களோடு பேசி அந்த உரையாடலை பத்தி கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற செய்தி சஹீஹ் முஸ்லிம்ங்கிற hadees நீங்க பார்க்கலாம். அவ்வளவு அல்லாஹ்வுடைய கருணையை வந்து எடுத்து காட்டக்கூடிய ஒரு செய்தி. மலக்குமார்கள் என்ன செய்வாங்களா, இந்த சுபுவுடைய நேரத்தில் ஒரு கூட்டம் போகும், அசருடைய நேரத்திலையும் ஒரு கூட்டம் போகும். இறைவனை பற்றி பேசி கொண்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் பரிமாற்றம் செய்து கொண்டிருக்கின்ற அந்த சபையில இருந்து ஒரு கூட்டம் போகும். இப்படி எல்லாம் வருகின்ற அந்த கூட்டங்களை பார்த்து அல்லாஹ் கேட்பான், கைஃப தரத்தும் இபாதி, என் அடியார்களை எப்படி விட்டுட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்பானா. அடியார்கள் சொல்லுவாங்களாம், மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம், தரக்குனா வஹும் யுஸல்லூன், அவர்கள் தொழுது கொண்டிருந்த நிலையில அவங்களை அப்படி விட்டுட்டு வந்திருக்கிறோம். இப்போ அவங்க தொழுதுகிட்டு இருந்தாங்க, நம்ம தொழுதுட்டு இருந்தா ஜமாத்தோட எல்லாம் தொழுதுட்டு இருந்தா நமக்கு அந்த பட்டியல வந்துடும். அல்லாஹு தாலா அப்படி பேசி கொண்டிருக்கிறதுல அல்லாஹ் கேட்பான், மலக்குமார் அப்படி சொல்லுவாங்களாம். உடனே அல்லாஹ் கேட்பானா, அவர்கள் சொர்க்கத்தை பார்த்துருக்கிறாங்களா அப்படின்னு கேட்பானா. இதெல்லாம் தெரியும் அல்லாஹ்வுக்கே, அவர்கள்ட்ட கேட்கறது அப்படி, அவங்க சொர்க்கத்தை பார்த்துருக்கிறாங்களா அப்படின்னு கேட்பானா. உடனே மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம், சொர்க்கத்தை பார்த்ததில்லை. அப்படியா, சொர்க்கத்தை பார்த்தா என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்பானா. சொர்க்கத்தை பார்த்தா அந்த சொர்க்கத்துல தான் நுழையணுண்டு உன்கிட்ட பிரார்த்தனை செய்வார்கள், அதனுடைய எதிர்பார்ப்பை வேண்டுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்படியா, அவங்க நரகத்தை பார்த்துருக்கிறாங்களா அப்படின்னு நல்லா கேட்பானா. அதற்கு அவர்கள் வந்து நரகத்தை பார்க்கல. ஒருவேளை அவங்க நரகத்தை பார்த்தா என்ன செய்வாங்களா அப்படின்னு அடியார்களை பத்தி அல்லாஹ் மலக்குமார் இப்படி கலந்துரையாடல் நடந்துகிட்டு இருக்கும். அப்ப மலக்குமார் சொல்லுவாங்களாம், இந்த நரகத்திலிருந்து பாதுகாவல் பெறணும்னு உன்கிட்ட வேண்டுவாங்க அவங்க அப்படின்னு சொல்லி மலக்குமார் சொல்லுவாங்களாம். சொன்ன உடனே அல்லாஹ் என்ன பண்றான், இந்த மாதிரி எல்லாம் நல்ல காரியம் செஞ்ச உடனே இந்த மாதிரி அடியார்களுடைய அந்த நல்ல காரியங்கள் சாலிகான அமல்கள் மலக்குமார்கள் மூலமா எடுத்து காட்டப்படும் பொழுது அல்லாஹ் மகிழ்ச்சி அடைஞ்சு என்ன பண்றான், இவன் செஞ்ச பாவத்தையெல்லாம் கூட கண்டுக்கிறது இல்லை. அப்படியா, போங்க, அவர்கள் அத்தனை பேருக்கும் நான் என்னுடைய பாவத்தை, அவங்களுடைய பாவத்தை நான் மன்னிச்சிடுறேன், அத்தனை பேரையும் மன்னிச்சுட்டேன் போய் சொல்லுங்க. சொல்லுங்கன்னா மலக்கு வந்து நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க, சொல்வதாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப அனைவரின் பாவங்களையும் நான் மன்னிச்சுட்டேன் போங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவானா. சொன்ன உடனே மலக்குமார்கள் கேட்பாங்களாம், இறைவா அவர்கள ஒரு சில பேர் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவர்கள் நிறைய பாவம் பண்ணவங்க, அவன் வந்ததே வந்து தொழுகிறதுக்கோ இந்த மாதிரி பயானம் கேட்கறதுக்கு ஏதோ வேற காரணத்துக்கு வந்து உட்கார்ந்துருக்கான், அவனுக்குமா அவனுக்கும் மன்னிப்பு இருக்குது போங்க, உட்கார்ந்துட்டான்ல, என்னுடைய மார்க்கத்தை பத்தி கேட்கறதுக்காக அந்த இபாதத்துக்காக உட்கார்ந்துட்டான்ல, அவனையும் சேர்த்திய மன்னிச்சுட்டுறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருணையை விசாலமாக்கி எப்படியும் அடியார்களை வந்து நாளை பாவிகளாக எழுப்பப்படாம புண்ணியம் செய்தவர்களாக எழுப்பப்பட்டு சொர்க்கத்தில் நுழைவிக்க வேண்டும் என்பதற்காக ரஹ்மான் வந்து இப்படியெல்லாம் தன்னுடைய மன்னிப்பு என்ற கருணையை பொழிகிறான். இவ்வளவு கருணையை தரக்கூடிய இந்த மாதத்துல இருந்து கொண்டு, இவ்வளவு மன்னிப்பு வழங்குகிற மாதத்துல இருந்து கொண்டு, இவ்வளவு வகையான வாய்ப்புகளை வழங்கி இருக்கின்ற ரப்புல் ஆலமீன் அந்த எல்லா இபாதத்துகளை எல்லாம் நம்ம செய்யாம அவனுடைய கடமைகளை நிறைவேற்றாம இன்னும் நம்ம பாவம் பண்ணிட்டு போனோம்னா நம்ம நாசமா போயிருவோம். அல்லாஹ் காப்பாற்றணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ரமலான் மாதத்தை அடைந்தும் சொர்க்கத்துக்கு போகலையோ அவன் நாசமா போட்டுங்கிறாங்க. ரமலான் மாசத்தை அடைஞ்சாலே அதுல செய்யற காரியத்துக்கெல்லாம் நீ மன்னிப்பெல்லாம் வழங்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி மாறிடுவ. அப்படி மன்னிப்பு பெற தகுதி உள்ள அளவிற்கு நீ தொழுதையா, நோன்பு வச்சையா, இரவு தொழுகையில பங்கேற்றையா, நல்ல நல்ல விஷயங்களை செயல்பட்டையா, தான தர்மங்களை அள்ளி வழங்கினாயா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலானுடைய மாசத்துல புயல் காற்றை விட வேகமா வழங்கினாங்களே, அள்ளி வழங்கினார்களே, அந்த மாதிரி ஏதாவது நீ வழங்குனியா? உன்னுடைய பேச்சுக்கள் அப்படி நடந்துச்சா? பார்வைகள்ல கட்டுப்பாடு தெரிஞ்சுதா? உன்னுடைய ஒழுக்கத்துல ஒழுக்க சீலரா நடந்தியாண்டு பலதரப்பட்ட நன்மையான காரியத்தின் மூலம் நம்ம பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ்விடத்துல சுவனவாதியாக ஆயிரணும். ஆகலைன்னா அவன் நரகவாசியா போயிருவாங்கிறத அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படி ஒரு ஏற்பாடை இந்த மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் வழங்கி இருக்கிற சலுகையின் மூலமாக, அல்லாஹ் நம் மீது கொடுத்திருக்கிற கருணையின் மூலமாக இதை யோசித்து இதை பயன்படுத்தி நாம இந்த உலகத்துல செய்த பாவத்திற்காக வருந்தி இனிமேல் இந்த தவறுகளை செய்ய மாட்டேன் என்பதை உணர்ந்து பாவ மன்னிப்பு தேடுவதோடு, அடுத்து அந்த தவறு செய்யாமல் இறையச்சத்தோடு வாழ்வதோடு, நல்ல நல்ல பணிகள் மூலமாக சின்னஞ்சிறு பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு மகத்துவமிக்கவர்களாக மறுமை வெற்றி அடைவோமாக. வாஹுதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.